வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் மோடி அதிரடி அப்படிங்கிறது முதல் topic. Prime minister Jordan, Ethiopia ஆகிய நாடுகளுக்கு அரசு முறை பயணமாக போயிருக்காருல்ல. ஜோர்டான்ல பார்த்தீங்கன்னா இளவரசர் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை காரில் உட்கார வச்சு இளவரசர் வந்து வண்டி ஓட்டிட்டு போயிருக்காரு. அந்த புகைப்படம் வைரலாக ஷேர் ஆனுச்சு. இப்போ ஜோர்டன் பயணத்தை முடித்த பிறகு எத்தியோப்பியா போயிருக்காரா. எத்தியோப்பியா அந்த நாட்டுடைய மிக உயரிய விருதை நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு வழங்கியிருக்காங்க. பல்வேறு உலக நாடுகள் அந்தந்த நாடுகளுடைய உயரிய விருதை நம்ம மோடிஜிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ பெரிய list. Ethiopia the great honour Nishan அப்படிங்கிற ஹையஸ்ட் அவார்டை பிஎம்முக்கு வழங்கியிருக்காங்க. இதுவரைக்கும் எந்த வெளிநாட்டு தலைவரும் இந்த அவார்டை வாங்கினதே இல்லையா. மோடி தான் ஃபர்ஸ்ட் வெளிநாட்டு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் தகவலும் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? புதுச்சேரியில தீப போராட்டத்தில் annamalai கலந்துக்கிட்டார்ல. திருப்பரங்குன்ற மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் gr swaminathan தீர்ப்பு கொடுத்தாருல. உடனே GRS பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களவை சபாநாயகர்கிட்ட இண்டி கூட்டணி எம்பிக்கள் நூத்தி இருபது எம்பிக்கள் கையெழுத்து போட்டு நோட்டீஸ் வழங்கினாங்க. அதுல முதல் எம்பி யாரு தெரியுமா? புதுச்சேரி காங்கிரஸ் எம்பி வைத்திலிங்கம் தான் முதல் சைன் வந்து போட்டிருக்காரு. அதனால புதுச்சேரியில வைத்திலிங்கத்தை கண்டித்து பாஜக முருக பக்தர்கள்லாம் போராட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுல annamalai அவர்கள் வந்து தவறாம கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai க்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த அழைப்பை ஏற்று annamalai அந்த கண்டன போராட்டத்துல கலந்துக்கிட்டாரு, தீப போராட்டம். அதுல என்ன பேசியிருக்காருன்னா, டெல்லி விமான நிலையத்துல கையெழுத்து போட்ட திமுக எம்பிகள்ல ஒரு திமுக எம்பி டெல்லி விமான நிலையத்துல என்கிட்ட மாட்டினாரு. நான் வந்து ஏன்னா இப்படி கையெழுத்தெல்லாம் போடுறீங்க, அப்படி GRS என்ன தப்பு பண்ணாரு, கான்ஸ்டிடியூஷன் படி ஒரு தீர்ப்பு கொடுத்ததுக்காக பதவி நீக்கமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திமுக எம்பி கிட்ட நான் ஆர்கியூ பண்ணேன். உடனே அந்த திமுக எம்பி என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, விஜயுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி காரணமாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அந்த பக்கட்டும் இந்த பக்கட்டும் சிதறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. விஜய் ஒரு பக்கம் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பிரிக்கிற மாதிரி எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதன் காரணமாக தான் இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை தக்க வைப்பதற்காக தான் நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிருக்கோம் அப்படின்னு ஒரு திமுக எம்பி annamalai கிட்ட ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததாக annamalai நேற்று போராட்டத்தில் பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த பிளாஷ்பேக்கு ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். annamalai அந்த ஸ்டேஜில் என்ன சொன்னார்னா, நீங்க ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக என்னமோ பண்ணுங்க, ஆனா எதுக்காக ஹிந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நியூஸ் செவன் தமிழ் சேனல் இருக்குல்ல, அந்த சேனலை இப்போ பாஜகவினர் சுத்தி வளைச்சுட்டு இருக்காங்க.
பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நியூஸ் செவன் தமிழ் சேனல்ல ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஈரோடுக்கு ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுக்காக நடிகர் அரவிந்த் சாமி வந்திருக்காரு. அந்த திறப்பு விழாவுக்காக வந்த அரவிந்த் சாமி பெரியார் பிறந்த மண்ணுக்கு வருவதை பெருமையாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வெளியிட்டிருக்காங்க. பாஜக மறுப்பு தெரிவிக்கிறாங்க. எந்த இடத்துலையும் அரவிந்த் சாமி அப்படி சொல்லவே இல்லை. அரவிந்த் சாமி அந்த நகைக்கடை திறப்பு விழாவுக்கு வந்திருந்தாரு. அப்ப ஒரு திராவிட பத்திரிகையாளர் இது பெரியார் பிறந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாரு. அப்பையும் அரவிந்த் சாமி தெரியும் தெரியும் அப்படிங்கிற வார்த்தையை தான் இரண்டு முறை பயன்படுத்துறாரு. ஆ தெரியும் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகும் திராவிட பத்திரிகையாளர் இதை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து கொடுக்க, அப்பையும் அரவிந்த் சாமி மக்களை வந்து இங்க மீட் பண்றதுல நான் வந்து நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் சாமி பேசியிருக்காரு. பெரியார் பிறந்த இந்த மண்ணுக்கு வந்ததை நான் பெருமையா கருதுறேன் அப்படின்லாம் எந்த இடத்துலையும் அரவிந்த் சாமி சொல்லலை. இதெல்லாம் திராவிட மீடியாக்களுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த விவகாரம் பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. பாஜக சொல்றாங்க, ஏன் ஈவேரா அவர்களை திணிக்கிறீங்க, தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லிட்டு யுனெஸ்கோவே விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத ஒரு விஷயத்த, நடக்காத ஒரு விஷயத்த ஏன் மக்கள் மத்தியில புகுத்த பாக்குறீங்க அப்படின்னு பாஜக சரமாரியாக கேள்வி எழுப்புறாங்க இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.